இன்றைய பைபிள் வசனம். கடவுளுடைய வார்த்தை உயிருள்ளது, ஆற்றல் வாய்ந்தது, இரு பக்கமும் வெட்டக்கூடிய எந்த வாளினும் கூர்மையானது. ஆன்மாவையும் ஆவியையும் பிரிக்கும் அளவுக்கு குத்தி ஊடுருவுகிறது. எலும்பு மூட்டையும் மச்சையும் அவ்வாறே ஊடுருவுகிறது. உள்ளத்தின் சிந்தனையும் நோக்கங்களையும் சீர்தூக்கி பார்க்கிறது. எபிரெயர் அதிகாரம் 4:12. ஆகவே ஒருவருக்கொருவர் பாவங்களை அறிக்கை செய்து கொள்ளுங்கள். ஒருவர் மற்றவருக்காக இறைவனிடம் வேண்டுங்கள். அப்பொழுது குணமடைவீர்கள். நேர்மையாளருடைய வலிமைமிக்க மன்றாட்டு பயன் விளைவிக்கும். யாக்கோபு அதிகாரம் 5:16. ஆதலால் ஆண்டவர்தாமே உங்களுக்கு ஓர் அடையாளத்தை அருள்வார். இதோ, கருவுற்றிருக்கும் அந்த இளம் பெண் ஓர் ஆண்மகவைப் பெற்றெடுப்பார்; அக்குழந்தைக்கு அவள் இம்மானுவேல் என்று பெயரிடுவார். ஏசாயா அதிகாரம் 7:14. அவர் சான்று பகருமாறு வந்தார். அனைவரும் தம் வழியாக நம்புமாறு அவர் ஒளியைக் குறித்துச் சான்று பகர்ந்தார். யோவான் அதிகாரம் 1:7.